Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னைக்கு வந்து மௌலிக்கும் இஷானுக்கும் என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது. அதை வந்து குணால் தடுத்து நிறுத்துறானா என்னங்கிறதெல்லாம் இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல குணால தான் காட்டுறாங்க. அவன் மௌலியை பார்க்கறதுக்கு அவளோட வீட்டுக்கே வந்துடுறான். கரெக்டா லிஃப்ட்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அதே சமயம் மௌலி அவளோட ஃபேமிலியை கூட்டிட்டு லிஃப்ட்ல வந்துட்டு இருக்கா. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பாக்குறான், அவனால பொறுக்க முடியல. அதனால படிக்கட்டிலேயே ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஏறிட்டு இருக்கான். அந்த நேரத்துல கரெக்டா வந்து லிஃப்ட்ல இருந்து மௌலி இறங்கி அந்த இடத்த விட்டே போயிடுறா. இவன் வேகமா மாடிக்கு போயிட்டு வீட்டுக்கே போயிடுறா. அங்க போயிட்டு ஆஹ் மௌலி பாட்டி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்கான். யாருமே வந்து இல்ல. எங்க போனாங்க? ஒருவேளை எல்லாருமே அந்த என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்களா? எங்க நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழம்பிட்டு நிக்கிறான். அப்ப கரெக்டா வேலைக்காரி பொண்ணும் வந்துடுறா. இவனை பார்த்த உடனே ஷாக்காரா, நீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஆமா நான் தான். எங்க போனாங்க? வீட்டுல யாருமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி இவன் கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்கான். அப்பதான் வந்து அவ சொல்றா, இந்த பாருங்கண்ணா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, நீங்க இங்க இருந்து போங்க, நான் வெளில போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து மழுப்பி பேசிட்டு இருக்கா. இங்க பாரு, இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால எல்லாரும் எங்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லு, இது ரொம்பவே முக்கியமான விஷயம், புரியுதா உனக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் கேட்டுட்டு இருக்கான். இவ்வளவு வருஷம் கழிச்சு இப்ப எதுக்கு வந்து எங்க மௌலி அக்காவை பாக்கிறதுக்கு நீங்க வந்திருக்கீங்க? இப்பதான் இந்த குடும்பம் உங்க கண்ணுக்கு தெரியுதா? இதுக்கு மேல உங்ககிட்ட பேச எதுவுமே இல்ல, தேவையில்லாம பண்ணாதீங்க, நான் வெளில போகணும், வாங்க சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனுக்கு பதிலே சொல்லாம வீட்டை பூட்டிட்டு அந்த இடத்தை விட்டே போயிடுறா. இவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவங்க எல்லாம் எங்க போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திங்க் பண்ணிட்டு இருக்கான். அப்பதான் அவனுக்கு வந்து ஒரு ஐடியா வருது. இந்த வேலைக்காரி பொண்ணு வந்து எப்படியும் கார்ல தானே போவா, அவ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அந்த இடத்த நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு அந்த கார் பின்னாடியே இவன் போயிட்டு இருக்கான். இங்க அப்படியே ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துலதான் காட்டுறாங்க. ஆஹ் மௌலியோட மாமியார் தான் வந்து பார்த்து பார்த்து எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இஷான் வந்து திட்டிட்டு இருக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த ஃபிளவர்ஸ் எல்லாம் ஏன் இப்ப கீழே இருக்கு, சீக்கிரமா அழகா டெக்கரேட் பண்ணுங்க, இது எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான டே, அதனால ஒரு சின்ன குறை கூட வரக்கூடாது, புரியுதா அப்படிங்கிற மாதிரிலாம் அங்க வேலை செய்யறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே தூரத்துல இருந்து மாமியாரும் பாக்குறாங்க. உடனே அவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா இன்னைக்கு நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க போல அப்படின்னு கேட்க, ஆமா எப்படி சந்தோஷமா இல்லாம இருக்க முடியுமா, எனக்கு வந்து அவ்வளவு ஹாப்பியா இருக்கு, என்னோட மௌலிக்கும் எனக்கும் என்கேஜ்மெண்ட், சோ இந்த நாளுக்காக நான் இவ்வளவு நாள் காத்துட்டு இருந்தேன், சோ அதனாலதான் ஒரு சின்ன குறை கூட வரக்கூடாது, எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கணும், அதனாலதான் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு இருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, நீங்க ரெண்டு பேரும் நூறு வருஷம் சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்பதான் வந்து அங்க எல்லாருமே வர ஆரம்பிச்சிடுறாங்க கெஸ்ட் எல்லாம். அதனால எல்லாரையும் welcome பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் மிஸ்ஸி கத்துறா, ஐ அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் நம்மளோட மௌலிய காட்டுறாங்க. ஆஹா என்ன அழகு, அழகுக்கே அழகு சேர்க்கிற மாதிரி இருக்கு அவளோட அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸும் சரி, அவளோட அந்த மேக்கப் சென்ஸும் சரி, அவ்வளவு அழகா பிரிட்டியா ஏஞ்சல் மாதிரி அப்படின்னு நடந்து வரா. அங்க இருக்கிறவங்க எல்லாத்துட்டையும் இவ ஆசீர்வாதமும் வாங்கிக்கிறா. பாட்டி அவளுக்கு முத்தம் கொடுத்து அவங்களோட அன்பை வந்து பரிமாறிக்கிறாங்க. இப்படியே வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இவளுக்கு வந்து என்னதான் இன்னைக்கு என்கேஜ்மெண்டா இருந்தாலும் அவளோட முகத்துல வந்து அந்த ஸ்மைல் வந்து கொஞ்சம் கூட இல்லை. அவளுக்கு குணால பத்தி, நந்தினி இறந்த செய்தியை பத்தி, இதை பத்தியே தான் அவனுக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கு. அப்பதான் பக்கத்துல மிஸ்டி இருக்கா. சோ மிஸ்டியை பார்த்துட்டு இவளும் சிரிச்சுக்கிட்டு நார்மலா இருக்கிற மாதிரி நடிக்கத்தான் செய்யறா. அப்ப வந்து ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆகுது. அங்க எல்லாரும் டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட இஷான் தான் ரொம்ப அழகா சூப்பரா பாட்டுக்கு டான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அதோட என்ன பண்றான், மௌலியையும் டான்ஸ் பண்ண கூப்பிடுறான். கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அவ கூட ரொமான்டிக்கா ரொம்ப க்ளோஸா டான்ஸ் பண்ணிட்டு இருக்கான். அவளுக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. பட் இருந்தாலும் அதை அவன் கிட்ட காட்டிக்காம அவளும் அவன் கூட சேர்ந்து டான்ஸ் பண்ணத்தான் செய்யறா. அப்படியே இங்க அந்த வேலைக்காரி பொண்ணு, அண்ணா சீக்கிரம் போங்க, ஃபங்க்ஷன் வந்து என்ன மட்டும் ஸ்டார்ட் ஆயிருக்கும், வேகமா போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க அந்த கார்காரனும் வேகமா போயிட்டு இருக்கான். அவனோட பின்னாடியே வந்து குணாலும் கார்ல வேகமா துரத்தி வந்துட்டு இருக்கான். எப்படியாவது இந்த என்கேஜ்மெண்ட்டுக்கு நம்ம போயே ஆகணும், அங்க போய் நம்ம கண்டிப்பா நிறுத்தணும்ங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல தான் அவன் அங்கிருந்து போயிட்டு இருக்கான். அதோட எங்க என்கேஜ்மெண்ட் பார்ட்டியில தான் காட்டுறாங்க. சரி நல்ல நேரம் முடிய போகுது, சீக்கிரம் ரெண்டு பேரும் என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கோங்க, ரிங்கை மாத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து இஷானும் அந்த ரிங் பாக்ஸை எடுத்துடுறான். இவங்க எல்லாரும் ரெடியா இருக்கிற அந்த நேரத்துல ஒரு குண்டு தூக்கி போடுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றான். இந்த மாதிரி இந்த என்கேஜ்மெண்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஒத்தவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்கணும், அவங்க வந்து அதுக்கு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் மௌலிய வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இதை கேட்டு அங்க இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர ஷாக் ஆகுது. மௌலிக்கு தான் இவன் எதுக்கு இப்படி சொல்றான், இவன் தானே இவ்வளவு ஆசைப்பட்டான், இப்ப எதுக்கு இப்படி பேசுறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பத்தோடயே பார்த்துட்டு இருக்கா. இப்படி எல்லாரும் பயந்துட்டு இருக்கிற அந்த நேரத்துல தான் அவன் சொல்றான், அது யாருன்னா அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டி பக்கத்துல போய் உட்கார்றான். இதோ இவங்க தான், இவங்க தான் என்னோட குட்டி பாஸ், இவங்க ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் இந்த என்கேஜ்மெண்ட் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அதோட தான் அவங்க எல்லாருக்குமே கொஞ்சம் வந்து நிம்மதியாவே இருக்கு. அப்பாடா இவளை தான் இவன் சொல்றானா அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவகிட்ட அவன் கேட்க ஆரம்பிக்கிறான். இந்த பாருமா, இவ்வளவு நாள் வந்து நான் உன்னை வந்து ஆஹ் ஒரு என்னோட பொண்ணு மாதிரி தான் நான் பாத்துக்கிட்டேன், நீ குட்டி பிள்ளையா இருக்கிறதுல இருந்து நான் உன்னை பார்த்துட்டு இருக்கேன், உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், உங்க அம்மாவை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையா இருக்கேன். இன்னைக்கு எங்க ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட், இதுக்கப்புறம் கல்யாணம், உனக்கு நான் அப்பாவா வரத்துக்கும் உன்னோட அம்மாக்கு நான் கணவனா வரத்துக்கும் இது எல்லாத்துக்குமே உனக்கு ஓகேவாமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுடுறான். இதை கேட்கும் போது அவ வந்து யோசிச்சுட்டு, அது வந்து அப்ப நான் என்ன சொன்னாலும் அதுதான் நீங்க கேட்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அஃப்கோர்ஸ் கண்டிப்பா நீ என்ன சொல்றியோ அதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்ப நான் கண்டிப்பா முடியாது, இதுக்கு நான் நோ தான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இதை கேட்டா அங்க இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மாதிரி இருக்கு, என்ன இவ கடைசி நேரத்துல இப்படி சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க.
இஷானுக்கும் ஒரு மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் தான் அவ சொல்றா சிரிச்சுட்டு, இல்ல இல்ல நான் சும்மா தான் சொன்னேன், எனக்கு டபுள் ஓகே, நீங்க அப்பாவா இருக்கிறதுக்கும் என்னோட அம்மாக்கு ஹஸ்பண்டா இருக்கிறதுக்கும் எனக்கு டபுள் ஓகே தான். ஆனா ஒரு விஷயம் என்கிட்ட நீங்க சொல்லுங்க, எங்க அம்மாவை நீங்க உண்மையாவே காதலிக்கிறீங்களா, அவங்கள நீங்க நல்லா பாத்துப்பீங்களா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, அஃப்கோர்ஸ் கண்டிப்பா உங்களோட அம்மாவை நான் ரொம்ப ரொம்ப காதலிக்கிறேன், அவளை நான் வந்து கண் கலங்காம ரொம்ப நல்லா பார்த்துப்பேன், உன்னையும் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்ன உடனே அவளுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதோட இஷான் வந்து அவளை தூக்கி வச்சுட்டு அப்படியே கொண்டாடிட்டு இருக்கான். ஓகே இப்போ எல்லாம் வந்து ஓகே தானே, இப்போ வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இஷானும் வந்து அப்படியே கையை நீட்டுறான். மௌலியும் மோதிரத்தை போடுறதுக்கு அப்படியே வந்து கரெக்டா போட போற அந்த நேரத்துல இங்க அப்படியே குணால காட்டுறாங்க. அவன் வந்து அந்த வேலைக்காரி பொண்ணு வந்து ஒரு இடத்துல இறங்குறத பார்த்துட்டு அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கான். அப்ப இதுதான் வந்து அந்த என்கேஜ்மெண்ட் பார்ட்டி நடக்கிற இடமா, அப்ப இங்கதான் எல்லாரும் இருப்பாங்க போல, மௌலியும் இங்கதான் இருக்கா போல அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கான். இங்க அப்படியே வந்து மௌலியை காட்டுறாங்க. அவ மோதிர போட போகும்போது கரெக்டா பவர் கட் ஆயிடுது. எல்லாருமே வந்து ஷாக் ஆயிட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரி புலம்பிட்டு இருக்காங்க. அப்பதான் இஷான் சொல்றான், யாரும் கவலைப்படாதீங்க, நான் இப்ப உடனே வந்து செக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓடிடுறான். உடனே மாமியாரும் என்ன நடந்திருக்கும் தெரியலையே, எல்லாம் நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் என்னாச்சு ஏதாச்சுன்னு பாக்கிறதுக்கு போறாங்க. அப்ப யாரோ ஒருத்தவன் இவனை பிடிச்சி இழுக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா அது குணாலு. நீயா அப்படிங்கிற மாதிரி அவங்க ஷாக் ஆகி கேட்க, ஆமாமா நான் தான், ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றான். என்னப்பா நீ இந்த நேரத்துல எதுவும் இங்கேயா, இந்த பாரு இங்கெல்லாம் நீ வரக்கூடாது, மௌலிக்கு என்கேஜ்மெண்ட் ஆக போகுது, இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணம் ஆக போகுது, இந்த மாதிரி நேரத்துல நீங்க வந்து பேசுறதெல்லாம் சரியில்லை, எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், இங்கிருந்து போ அப்படிங்கிற மாதிரி அவனை விரட்டி விடுறதுக்கு பாக்குறாங்க. இந்த பாருங்கம்மா, இந்த என்கேஜ்மெண்ட் நடக்கட்டும், அதை பத்தி எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் அதை தடுத்து நிறுத்த ஒண்ணு நான் இங்க வரல, என்னோட கேள்விக்கான பதில சொல்லுங்க, மிஸ் யாரோட பொண்ணு சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டுறான். இதை கேட்டு அவங்களுக்கு அப்படியே பயங்கர ஷாக் ஆகுது. இவனுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும், இவன் எதுக்கு இதெல்லாம் கேட்கறான் அப்படிங்கிற மாதிரி பயந்துட்டு இப்படி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆஹ் என்ன நீ இதெல்லாம் கேட்கிற, இதெல்லாம் நீ கேட்க கூடாது, இந்த பாரு இதுக்கான பதில் சொல்ல வேண்டிய நேரமும் இது கிடையாது, இப்ப நான் என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷன்ல பிஸியா இருக்கேன், நீங்க எது போப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எவ்வளவுதோ சொல்லி புரிய வைக்கிறாங்க. ஆனா அவ ஸ்ட்ராங்கா கேட்டுட்டே இருக்கான். இப்ப நீங்க சொல்ல போறீங்களா இல்லையா, இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தேன் இஷானுக்கும் மௌலிக்கும் பிறந்த குழந்தை தான் மிஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் இப்பதான் கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா மிஸ்தி வந்து யாரோட குழந்தை சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டே இருக்கான். அப்ப இவங்களுக்கு வேற வழியே இல்ல, உண்மையை சொல்லிதான் ஆகணும் போல அப்படிங்கிற மாதிரியே முழிச்சிட்டு இருக்காங்க. மௌலி ஏற்கனவே வந்து சத்தியம் வாங்கியிருப்பா, இந்த விஷயத்தை எக்காரணத்தை கொண்டு குணால்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நீங்க நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும். நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.